Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக நமது ராசிக்கு நடக்க போகுது அப்படின்ற தனித்துவமான ஸ்பெஷலான rasi palangal தான் நம்ம இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும் தனியாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதை முழுமையாக நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள், புதிய rasi palangal தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இந்த தினத்தை வந்து நீங்க கிரிவல நாளாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நாளை சனிக்கிழமை பௌர்ணமி விரத தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி சந்திர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே. மேலும் 7ஆம் இடத்துல இன்றைய தினம் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. அதுல செவ்வாய் வந்து உச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர 8ஆம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில புதன், சூரியன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தியுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அருமையான கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு பண வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும். குறிப்பாக உங்களது காரியங்களில் சிறப்பாக நீங்கள் ஈடுபடுவதற்கு உங்களுக்கு அந்த பண வரவுகள் வந்து உறுதுணையாக இருக்க நண்பர்களே. திட்டமிட்ட பணிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் இழுபறியாக மாறலாம் சில வேலைகள். அதனால நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. சில தொலைதூர உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். மற்றவங்களுக்காக நீங்க இன்னைக்கு அதிகமாக யோசிப்பீங்க. மற்றவங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி வைத்து நீங்களும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உயர் அதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படலாங்க. ஆனாலும் எந்த பெரிய பாதிப்புகளும் ஏற்படாது. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க. விவேகத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். பிசினஸ் வாழ்க்கை நல்ல முன்னேற்றகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான சூழல் மாணவர்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் புதிய முதலீடுகள் செய்யணும் அப்படின்னா அந்த மாதிரி புதிய முதலீடுகள்ல கொஞ்சம் நீங்க கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையுமே பண்ணக்கூடாதுங்க. வியாபாரத்துல விவேகம் தான் முக்கியங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் புதிதாக பதவிகள் உங்களை அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழல் இருக்குங்க. உங்க உத்தியோகத்துல நீங்க ஒருபடி மேல போறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிறப்பான வகையில உங்க தேவைகள் எல்லாமே நீங்க வந்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும். மற்றவங்களுக்காக யோசித்து மற்றவங்களுக்கு தேவைகள் நிறைவேற்றி வைப்பது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தருங்க.
எனவே உத்தியோகம், வியாபாரம் என எல்லாத்துலேயும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு இழுபறியாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் டென்ஷன்லாம் ஆகாதீங்க. அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் அது குறித்து யோசித்து அதுக்கான முயற்சிகளையும் நீங்கள் இன்னும் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. உங்கள் மனசுக்குள்ளார நல்ல ஒரு உரம் போடணுங்க. எப்படி உரம் போட்டால் பயிர் வந்து செழித்து வளருமோ அது போல் உங்களுக்கு நீங்கள் உரம் போட்டுக்கிறது ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை தான் அந்த உரம்னு நான் சொல்கிறேன். ஸோ அந்த தன்னம்பிக்கையை நீங்கள் வந்து குறையாம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியம், காரிய வெற்றிகள் எல்லாமே இன்னைக்கு வெவ்வேறு லெவலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் நண்பர்களே. கிரியேட்டிவிட்டியான வேலைகள்லாம் இன்னைக்கு ஈடுபாடு காட்ட முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். சூதாட்டம் இன்னைக்கு வேண்டாங்க. சூதாட்டத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா பணம் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால லாட்டரி அல்லது ஏதாவது இதர சூது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நீங்க அந்த பக்கம் போகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. சூதாட்டத்திலிருந்து நீங்க தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பு வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள், நல்ல ஒரு காதல் பிணைப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால நீங்களும் உங்க மனம் குறைந்த காதலரும் காதலின் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய நல்ல உச்சமான சூழ்நிலை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கை அதிகமான ஆனந்தத்தை பெற்றுத் தருவதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி தரும். அதை நீங்க சிறப்பாக அனுபவித்திடுங்கள் நண்பர்களே. வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. திடீர்னு கூட சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அந்த மாதிரி வாய்ப்புகள் கூட நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு சிறப்பாக நேர மேலாண்மையை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு செயல்படும் போது தான் வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்கிறதுனால ஒவ்வொரு நேரத்தையும் வந்து என்ன செய்யணுங்கிறத நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இந்த தினம் உங்க இல்லற வாழ்க்கையில இனிமை கூடக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே உங்க வாழ்க்கை துணையோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. நாள் முழுக்க உற்சாகமாக உங்களால் இன்னைக்கு இருக்க முடியும் நண்பர்களே. நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசையா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம், அந்த மாதிரி கவர்மெண்ட் வேலையை ஒரு கனவா வச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அது குறித்த முயற்சிகளை நீங்க செய்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. அரசு பணிக்காக நீங்க நிறைய முயற்சிகள் இன்னைக்கு செய்யலாம். அதுல உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ அந்த உதவிகளை செய்து தருவதற்கு ஒரு ஊன்றுகோல் போல உங்களுக்கு உதவி செய்வதற்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் இருக்காங்க. ஸோ சகோதர சகோதரிகளின் ஆதரவு உதவிகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதை நீங்க சிறப்பாக பெற்றுக்கொள்வதில் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதிய பதவிகளை வகிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பதவி யோகம் இருக்கிறது. கல்வியில முன்னேற்றம் இருக்கு. குடும்ப வாழ்க்கையில ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக அமைதியாக உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. எனவே அன்பு பரஸ்பரம் மிக்க குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நாள் முழுக்க சுறுசுறுப்பாக உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதனால எந்த காரணமும் கொண்டு நீங்கள் வந்து உங்க காரியங்களை வந்து நீங்க தயக்கம் காட்டாம நீங்க உங்க காரியங்களில் சிறப்பாக ஈடுபட முழு முயற்சியை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு வேகமாக உங்க காரியங்களை உங்களால் முடிக்க முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சில உறவினர்களை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப தூரத்தில் தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் கூட இன்னைக்கு நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எனவே சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு கொஞ்சம் காரியங்களில் இழுபறியான தாமதமான சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் பிளான் படி சில விஷயங்கள் நடக்காமல் போனால் அதுக்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. நிலைமை உங்களுக்கு சாதகமாக சீக்கிரமாக மாறிவிடுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல நன்மைகள் நீங்க கண்டிப்பாக பெற முடியுங்க. உத்தியோகத்தருடைய நண்பர்களுக்கும் இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. இருந்தாலும் உங்களுக்கு சிறந்த நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கிறதுங்க. வேகத்தை கூட்டாம கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய முதலீடு சேர்ந்த விஷயங்கள்லாம் நீங்க செய்யும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதலீடு செய்வது நல்லதுதான், ஆனால் அதை கரெக்டான நேரத்தில் கரெக்டான நல்ல ஒரு நுண்ணறிவோடு நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த புதிய முதலீடுகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்படும் நண்பர்களே. பண வரவுகளும் அதிகரிக்கும். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் முதலீடுகள் மட்டும் கவனமா இருங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.